ஹலோ வணக்கம் மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம ஆச்சாள்புரம் சிவன் கோயில். இன்று கும்பாபிஷேகம். ஒரே கூட்டம், எங்களால் உள்ளேயே போக முடியாத அளவுக்கு கூட்டமாக இருக்குது பாருங்கள். இந்த கும்பலில் தான் உள்ளே பூந்து போயிட்டுருக்கோம் கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள், குளக்கரையிலே எவ்வளோ கூட்டம். சுற்றி ஒரே இந்த விளம்பர பலகையெல்லாம் வச்சுருக்காங்க. குளம் தூர்வாரப்பட்டு குளத்தில் தண்ணி ஏற்றிருக்கிறாங்க. அதான் பாருங்கள், இந்த கும்பலோட கும்பலாக நாங்களும் உள்ளே அந்த கூட்ட நெரிசலில் உள்ளே பூந்து போயிட்டோம். போய் உள்ளே பார்த்தீங்கன்னா வலது கை பக்கத்தில் யானைலாம் நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. கும்பல் இடம் கொடுக்கல. இப்போ உள்ளே நாங்கள் கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்காக இன்னும் உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த இது பலிபீட அபிஷேகம் முடிச்சுட்டு அடுத்தது நந்திக்கு அபிஷேகம் பண்ணாங்க. அதையும் பார்த்துட்டு மேலே கும்பாபிஷேகம் பண்ணாங்க, அதையும் பார்த்துட்டு இப்போ அடுத்தது இடது பக்கமாக போகிறோம். உள்ளே அந்த விநாயகர் கோயில். இப்போ அது அபிஷேக குடமுழுக்கு அதுவும் முடிஞ்சிட்டு திரும்ப பின்பக்கமாக பூந்து பாலமுருகன் விநாயகத்துக்கு சென்றுட்டு ஆலயத்துக்கு செல்கிறோம். இப்போ அங்கே அடுத்தது அங்கே அபிஷேகம்.
உள்ளார அம்மனுக்கு குடமுழுக்கு விழா உள்ள அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. ஆதீனம் அவங்க உள்ளே போயிருக்காங்க. கூட்ட நெரிசலுக்கு எங்களால் முன்பக்கம் போய் அதை காமிக்க முடியல. கூட்ட நெரிசல் காரணமாக நாங்கள் வெளியிலே நின்று தான் இதெல்லாம் கவரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அடுத்து இங்கே பாருங்கள், இப்போ இது முடிஞ்சிட்டு திரும்ப ஆதீனம் வெளியே வந்துட்டு அடுத்து வேறு இதுக்கு வேறு கர்ப்ப கிரகத்துக்கு உள்ளே போயிட்டு குடமுழுக்குக்கு போவாங்க. ஏன்னா மொத்தம் இங்கே வந்து 9 கும்பாபிஷேகம் இன்றைக்கி நடக்குது இந்த கோயிலில். 9 கலசங்களுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க விமானத்துக்கு. அதனால் இது பெரிய கோயிலில் விநாயகர், பாலமுருகன், அம்மன் மொத்தம் 9 இடத்துல இது பண்ணுறதுனால அவர் ஒரு ஒரு இடமா தான் போய் பண்ணிகிட்ருக்காரு அவர் ஆதீனம். அதனால் அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் கூட்ட நெரிசல் ஓவராக, யாரையும் உள்ளே விட மாட்றாங்க. அதனாலே கேட்டெலாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. யாரையும் உள்ளே விடாமல் அவங்க ஆதீனம் போயிட்டு உள்ளே இது பண்ணக்குள்ள மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இது பாருங்கள், இது வந்து நம்ம மூலவர். இதுவும் இப்படி தான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க ஆதீனம் இன்னும் கொஞ்ச நாளையில் உள்ளே வருவாங்க. உள்ளே வந்தாங்கன்னா இப்போ இங்கேயும் வந்து குடமுழுக்கு விழா அபிஷேகம் நடக்கும் உள்ளே. அந்தமாரி ஒரு ஒரு இடமா உள்ளே அவங்க போக போக அவங்க பின்னாடியே கும்பலும் போயிட்டே இருக்குது. ஏற்கனவே கும்பல் நிற்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால் அப்படியே தள்ளு முள்ளுமாக தான் போயிட்டுருக்கு. நீங்களே பாருங்கள் கும்பல் எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குன்னு பாருங்கள். சரியான கும்பல். இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ இதுதான் யாகசாலை. குடமுழுக்கு முன்னாடியே யாகம் நடத்தப்பட்ட யாகசாலைகள் இதுதான். இது கும்பலில் உள்ளே விட்டால் எல்லோரும் திருநீறு சாம்பல் எடுக்கிறேன்னு போட்டு இது பண்ணிடுவாங்கங்கிறதுக்காக எல்லாம் செக்யூரிட்டி போட்டு வச்சுருக்காங்க. யாரையும் உள்ளே விடலை. வெளியில இருந்தே பார்க்கலாம், ஷூட் பண்ணிக்கலாம். அதான் பாருங்கள், இப்போ எல்லா கும்பாபிஷேகங்களும் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மங்களகரமாக காட்சியளிக்கிற தரிசனம் பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் இப்போ வெளியில் வர்றதுக்கு கும்பல் திரும்பவும் அதே கும்பலில் தான் பூந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வெளியில் வரோம்.